சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியே தழுவும். அதே சமயம் தமிழகத்தில் தவெகவின் ஆட்சி அமலுக்கு வரும். 356 சட்டம் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு ஜனாதிபதி முர்மு அவர்கள் உத்தரவுகளை பிறப்பிக்க உள்ளதாகவும், தற்பொழுது அதே சமயத்தில் திமுகவின் சட்டவிரோத செயல்பாடுகளும் தமிழகத்தில் அமைச்சர்கள் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்கள் சேர்த்து வைத்ததன் காரணமாகவும் ஆட்சி கலைக்கப்படுவதாக தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலில் 2021 சட்டசபை தேர்தலில் திமுக 10 ஆண்டுகளில் ஆட்சி அமைக்காமல் இருந்த நிலையில் அமோக வெற்றியடைந்ததாக திமுகவினர்களால் கூறப்படுகிறது. இது உண்மைதானா என்று பார்க்கும் பொழுது 3.5% வித்தியாசத்தில் தான் திமுக வெற்றியடைந்தது. 10 ஆண்டுகள் தோல்வி என்றால் நிச்சயமாக மிக பிரம்மாண்டமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைந்திருக்க வேண்டுமே. ஆனால் மிகவும் சொற்பமான 3.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக வெற்றியடைந்தது. அதிமுக தோல்வியை தழுவியது. அப்போதும் கூட 10 ஆண்டுகள் ஆனாலும் கூட திமுக வேண்டாம் என்றுதான் பெருவாரியான, அதாவது 95% மக்கள் திமுக வேண்டாம் என்றுதான் கூறியுள்ளனர். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு அனைத்து விதமான சலுகைகளும் சட்டத்திற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் தமிழகத்தில் நடக்க விடமாட்டோம் என்பதையும் தெரிவித்திருந்தார். ஆனால் திமுக ஆட்சி அமைத்ததற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அயோக்கியத்தனம் அனைத்தும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. குறிப்பாக சட்டவிரோத செயல்பாடுகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியே பரவாயில்லை என்பதற்கேற்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாதது, சட்டவிரோத செயல் என்று தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகளது ரைடு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். திமுகவின் ஆட்சியில் அதனை ஒட்டுமொத்தமாக கூண்டோடு ஆட்சியை கலைப்பதற்கு 356 சட்டத்தை அமல்படுத்துவதற்கும் ஜனாதிபதிக்கு கடிதங்களை அனுப்பியுள்ளார் ஆளுநர் RN Ravi அவர்கள். தற்பொழுது திமுகவில் நடக்கக்கூடிய மிக மோசமான ஆட்சியை கலைக்கலாமா என்பதை தமிழக மக்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதே சமயம் தவெகவின் ஆட்சி அமைக்கலாமா என்பதையும் தமிழக மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2026 சட்டசபை தேர்தலில் தவெக எந்த கட்சியுடன் கூட்டணியை தவெகவின் தலைமை.